வீட்டில் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை உறுதியாக கிடைக்கும். வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க நிறைய கடகராசி என்பவர்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலையில் இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எப்படியாவது மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. நீங்கள் எடுத்துக்கிறதும் நல்லது. ஒரு பெரிய சேஞ்ச் கிடைக்கும். ஒரு கம்பெனியில் ஒரு 3 வருஷம் வேலை செய்கிறேன் சார், ஒரு 5 வருஷமாக வேலை செய்கிறேன், 10 வருஷமாலாம் வேலை செய்கிறீங்கன்னா உறுதியாக நீங்கள் இந்த மாதத்தில் சேஞ்சுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது என்ன விதமான விஷயமா இருந்தாலும் சரி, வேற ஒரு கம்பெனி மாறக்கூடிய நேரம் அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் வரும். வெளியூர் பயணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் இந்த மாதம் சூப்பராக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பாஸ்போர்ட் எடுங்க, என்னென்ன முயற்சிகள்லாம் இருக்குன்னு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உறுதியாக நடக்கும். அதே போல் வெளிநாடு செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த முயற்சிகளும் ட்ரை பண்ணலாம். அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் இருக்குது.